உதாரணமா என்னது, அல் யௌம நுனஜ்ஜிக பிபதனிக லிமன் லிதகூன லிமன் கல்ஃபக ஆயா, ஃபிரௌண்ட பொடி. சரி, இது நான் பெரிய பெருசா பேச வேண்டிய விஷயம். நான் சொல்றேன், இந்த ஃபிரௌண்ட பொடி சம்பந்தமா நாங்க என்ன செய்யறோம், நிறைய பாத்தீங்கன்னா இந்த வசனம் அல்லாஹ் தாலா உண்மைப்படுத்தி விட்டு, அல்லாஹ் தாலா இந்த வசனம் என்ன செய்ய உண்மைப்படுத்த, அப்ப அதுக்கு முந்தையெல்லாம் உண்மைப்படுத்தலையா? எங்களுக்கு வந்து அந்த மன ரீதியாக உள்ள அந்த அதாவது சொல்ற ஹசீமத்து நஃப்சியா வணங்கிட்டா உளத்தோல்வி, அந்த தோல்வியை ஃபிரௌண்ட பொடியை வச்சு இந்த விஷயத்தை கண்ட என்னது நம்ம காட்டி உளத்தோல்வி. அல்லாஹ் தாலா சொல்றான், நான் உனது பொடியை பாதுகாப்பேன். எப்படி பாதுகாப்பேன்னு சொல்றான், நம்ம விளங்கினோமா, யோசிச்சோமா? மியூசியத்தில் இருக்கக்கூடிய ஃபிரௌண்ட பொடியை தான் நம்ம ஃபிரௌண்ட பொடி எடுப்போம். யாரா நான் கேட்கிறேன், அறிவுபூர்வமா நிரூபிக்கணுமா அது ஃபிரௌண்ட பொடி என்று? விளங்கிட்டா? ஒரு நாள் நிரூபிக்க இயலாது, எந்த விஞ்ஞானியும் வரட்டும், விளங்கிட்டானே, ஒரு நாள் நிரூபிக்க இயலாது. அப்ப நம்ம அதை டக்குன்னு ஏத்துக்கூட ஈஜிப்ட்ல உள்ளவங்க மியூசியத்துக்கு ஆட்கள் வர வைக்க செஞ்ச வேலை அது. நான் அடிச்சு அதை உறுதியாக சொல்றேன், விளங்கிட்டா? இஸ்லாமிய அறிஞர்களில் அதாவது மிக முக்கியமான பிரபல்யமாக இருக்கக்கூடிய பிரத்தியமான எந்த அறிஞரும் இதை ஏத்துக்கல. இது ஒரு ஹுராபத், விளங்கிட்டானே? நான் கேட்கிறேன், ரசூலுல்லாஹ் கபருக்கு நம்ம என்ன சொல்றோம்? சலாம் சொன்னோமா, சலவாத் சொன்னோமா, பேத்துறணும். பிரோண்ட கபருக்கு வேணி மட்டும் பாருங்க, விசிட்டிங் அடிங்க, போட்டி அடிங்க, வீடியோ எடுங்க, எப்படி? அப்ப நான் கேட்கிறேன், ஒரு இறந்தவனுடைய இந்த கபரை சாய்பாபாவை நியாயம். ஏன் நம்ம சாய்பாபாவை தான் என்ன செஞ்சுக்கிறோம், கடவுள் என்று சொல்லிக்கிறோம். நாங்க என்ன சொன்னா, நான் சொல்றேன், இந்த உலகத்துல கடவுள் யார் சொல்றோம்? இன்றைக்குள்ள இந்துக்கள் நிறைய பேர் என்ன செய்யறாங்க, சாய்பாபாவை கடவுள்ன்றாங்க. சாய்பாபா பாதுகாத்தா ஓகே. இன்றைக்கு யார் பிரோட கடவுள்ன்றது எப்படி உங்களுக்கு அத்தாட்சி பிரோம் சொல்லணுமா இல்லையா? அல்லாஹ் தஆலா லிமன் ஹல்ஃபகாயா, மறுமை நாள் வரைக்கும் பாதுகாப்பேன்னு எங்கேயும் சொல்லல. மறுமை நாள் வரைக்கும் பாதுகாப்பேன் அல்லாஹ் எங்கேயும் சொல்லல. அல்லாஹ் என்ன சொன்னா, லிமன் ஹல்ஃபகாயா, பிரோனே உனக்கு பின்னால் உள்ளவனுக்கு நான் பாதுகாப்பேன்டா. பின்னால் உள்ளவன்டா காலத்துல பின்னால் உள்ளவன் இருக்குது, இடத்துல பின்னால் உள்ளவனும் இருக்குது. யாரு கடவுள்னு சொன்னாங்க அவங்களுக்கு பாதுகாத்து பொடியை காட்டுவேன். இந்த மாதிரி நீ ஒசக்கையெல்லாம் போகல, நீ மறைஞ்செல்லாம் போகல, நீ வந்து திடீர்னு மாயமா எல்லாம் போகல, கடவுள் ஒளிஞ்சு விட்டார் புறவு வருவார்னு சொல்லல, பொணமா உன்னைய காட்டுவேன். நல்லா என்ன செய்வான், பொணமாக உன்னையே வெளியே காட்டுவேன், உன்னோட பொடியை நான் பாதுகாப்பேன், கடல்ல சக்கையாக என்ன செய்ய மாட்டேன், விட மாட்டேன். உனக்கு வெளியே பா பார்த்தோன்னே முடிவு எடுப்பாங்க, கடவுள் கடவுள் இருந்தும் பொணமாயிட்டான் வேண்டது, கடவுள் கடவுள் இருந்தும் இவன் பொணமாயிட்டான். லிமன் ஹல்ஃபகாயா, உனக்கு பின்னால் உனக்கு அத்தாட்சி என்று சொன்னதை நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்? இந்த இந்த நூற்றாண்டு கண்டுபிடிக்கும் வரைக்கும் அல்லாஹ் தஆலா ஆயிரத்தி நானூறு வருஷமா அதை ஆயிரத்தி நானூறுல அங்க ஐயாயிரத்தை சேருங்க, ஆறாயிரத்தி நானூறு வருஷம். உதாரணத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு வருஷம் மொத்தம் அதை என்ன செஞ்சுக்குது அல்லாஹ் பாதுகாக்காம இன்றைக்கு விஞ்ஞான ரீதியாக அது வெளிப்படுத்திக்கன்னு சொல்றோம். அடுத்து இன்னும் எத்தனை இது கண்டுபிடிக்கப்படுது தெரியுமா? ஒரு ஆள் பிறவுண்டு தம்பி என்றாரு, விளங்கிட்டானே, கண்டு புதுசா கண்டுபிடிக்கப்படுது. அதே கடல்ல இருந்து ஒருத்தன் கண்டுபிடிச்சான் புதுசா, அது பிறவுண்டு தம்பியா? சரியா? நாங்க கேட்கிற பிறவனை பாதுகாத்தது ஓகே, பிறவுண்ட தம்பி ஏன் பாதுகாத்தான்? நியாயமா இல்லையா? அந்த மம்மிஸ் எல்லாம் ஏன் பாதுகாத்தான் பிரமிட்டுக்குள்ள? விளங்கிட்டானே. அப்ப அதெல்லாம் பாதுகாத்தப்படல, அவங்க எல்லாரும் யாரா கடவுள்னு சொன்னாங்களா? அந்த பிரமிட்ல எல்லாம் பாதுகாத்துல கடல்ல பாதுகாத்த விஷயத்தை வச்சு நம்ம சயின்டிபிக்கலா நிரூபிக்கிறோம்னு சொல்லி இதெல்லாம் நாங்க ஆரம்பத்துல வந்து நம்பிக்கொண்டிருந்த விஷயங்கள். ஆனா புறவு தேடி பார்த்தா என்னது, இது வந்து வெறும் கட்டுக்கதை. மாரிஸ் புக்கையில் இதாலதான் இஸ்லாத்துக்கு வந்துட்டு இன்னொரு போய் விளங்கிட்டா, நம்பிக்கை கொண்டிருந்த விளங்கிட்டா. மாரிஸ் புக்கை எழுதி இதான் இஸ்லாத். அவர் மம்மி சம்பந்தமா தனியா ரிசர்ச் பண்ணி ஒரு புக்கே எழுதுறாரு. அதுல இதை பத்தி ஒன்றுமே எழுதல, நான் இதுக்கு தான் இஸ்லாத்துக்கு வந்தேன்.
இஸ்லாத்துக்கு வந்த புறம் எழுதுறாரு, மம்மீஸ பத்தி எழுதுறாரு. நான் இதாலதான் இஸ்லாத்துக்கு வந்தேன்னு எழுதலைன்னா யாரோ கட்டினதா இல்லையா? அது நன்றா விளங்கணும். விளங்கிட்டா அவர் பத்து புத்தகம் இப்பயும் இருக்குது. அவரை பத்தி எழுத, அவர்கிட்ட பேட்டி கண்டது இஸ்லாத்துக்கு நீங்க எப்படி வந்தீங்கன்னு அதுலயும் இல்லை. அப்ப யார் ஒரு வரால் சொன்னதை நம்ம நம்பிட்டு இருக்கோம். எந்த வகையிலையும் என்னது இந்த என்னது சுயஸ் கால்வாயில கண்டுபிடிக்கப்படும் வரைக்கும் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், இதை பாதுகாத்து வச்சிருந்தான் என்ற அந்த நம்பிக்கையை பொறுத்தையும் ஹுராபத் அதுல நூத்துக்கு நூறு வீதம் என்ன செய்யணும், நம்ம உறுதியாக இருக்கணும். அதுல எங்களுக்கு எந்த படிப்பினையும் இல்லை. மியூசியத்துக்கு லாபம் கிடைக்கிறத தவிர, அங்குள்ள மியூசியத்துக்கு லாபம் கிடைக்கிறத தவிர எங்களுக்கு எந்த படிப்பினையும் இல்லை. விளங்கிட்டா? அதை என்ன படிப்பினை நாங்கள் புரோண்ட பொடி பாதுகாத்த படி என்ன படிப்பினை? காவிரி எவனா இஸ்லாத்துக்கு வந்தான புரோண்ட பொடியை பார்த்து அந்த மாரிஸ் புக்கில தவிர, விளங்கிட்டானே பொய், அந்த பொய் சம்பவத்தை தவிர வேற யாராம பார்த்து சுப்ஹானல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்து வச்சுக்கிறான், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் எங்கேயா வந்தானான்னு கேட்கிறேன். ரசூலுல்லாஹ்வோட பொடியும் பாதுகாத்திருக்குது, விளங்கிட்டானே, இவனோட பொடியும் பாதுகாத்து எந்த வகையில கடவுள் இல்லத்தை நிரூபிப்பான்? அன்புள்ள சகோதரர்களே, அப்ப இதை நம்ம யோசி, நான் இதை ஏன் இந்த இடத்துல சொன்னேன் என்றால் அறிவுபூர்வமான பதில் என்றது நம்ம சரி எது என்றதுல நிக்கணுமே ஒழிய மத்தபடி அவை இதுல திருப்திப்படுவான் இடத்துல நம்ம நிக்க கூடாது. இது இஸ்லாம் எங்களுக்கு தூய்மையான ஒரு மார்க்கம். உலகத்துல எந்த மார்க்கத்துக்கு பக்கத்துல நிக்காது இது. அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்துல நம்ம அறிவுபூர்வமான சரியா பிழையா அதான் நம்ம யோசிக்கணுமே ஒழிய சயின்டிபிக்கல் யார் சயின்டிபிக்கல நிரூபிச்சோன்னு காட்டுங்க பாப்போம். இதெல்லாம் இல்ல விளங்கிட்டா சயின்டிபிக்கலா நிரூபிச்சோன்னு தேடிட்டு போனா பின்னால போய் யூதன் நிப்பான், அவ்வளவுதான். எங்களுக்கு கட்டி விட்டிக்கிற நம்பிக்கைக்கு பின்கால எல்லாம் அவன் தான் நிப்பான். விளங்கிட்டா? யூதன் எங்க இருந்துன்னு பாத்துக்கங்க, எந்த ஏரியால இருந்து வந்த வேண்டிய. அப்ப இதை நம்ம யோசிக்கணுமே ஒழிய மத்தபடி வேற எந்த படிப்பினையும் நம்ம என்ன செய்ய முடியாது, காண முடியாத இடத்துல சொல்லிக்கொள்ள.